என்னன்னா இப்போ வந்து நீங்க மீடியா தான் முக்கியத்துவம்னு சொல்லிட்டு நீங்க ஒரு சொல்றீங்க ஆனா ஒரு ஆடியோ லன்ஸ்ல கூட வந்து ஒரு மீடியா ஒரு மரியாதை இல்லாம தண்ணி கூட கொடுக்காம கேட்டேன் பியரோ கூட உள்ள வந்து எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க ஏன் சார் சார் ஒண்ணு மேடம் மேடம் எங்க மேடம் இல்ல இல்ல அது புரியுது கேட்குறோம் இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு தீமானம் நம்ம சேரும்போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல பரவலை சேர்த்த வளர்க்குறோம் மேடம் சார் அதுக்கு தான் சார் புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த விரைப்படத்தை பற்றி பத்தி பேசலாம் அப்படிங்கிற பேசணும் தேங்க்யூ இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் சார் இருபத்தி வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டூ வருது அப்ப இருந்த அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மொத்தமா வேற யாருமா என்ன நினைக்கிங்க எஸ் சார் முக்கியமான ஆட்களை விட்டுங்க நாமளும் தான் நாம இல்லாம அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியா நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி என்னை நீங்க கொடுக்க வேண்டி வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸ் இந்தியன் த்ரீ எப்ப ரிலீஸ் இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்க சொல்லும் போதே பதறது எனக்கு அதாவது இப்ப அதை பேச வேணாம் இந்தியன் உடனே எடுக்கும் போது நான் இந்தியன் தூள் போது எப்படி கேரக்டர் பாதர்னாரு அந்த மாதிரி இப்ப சொன்னதும் எனக்கு பாதர் காலையில நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இத நீங்க பாருங்க இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்க அதுக்கப்புறம் தெம்பு இருந்தா எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் சங்கோஷ் சார் இந்த இந்தியன் ரெண்டு படக்கூடிய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப் பலகில பல விதமான கதைகள் சொல்றாங்க அதெல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு என்ன மாதிரி நினைச்சுக்கீங்க சிரிச்சுக்கீங்க சரி கமகேன் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் ஆளுக்கு ஒரு கதையை சொல்றாங்க இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்ல பாப்பீங்களா இல்ல உண்மையில இப்ப சமீபமா எனக்கு பாக்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பாக்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுதான் சந்தோஷப்படுவாங்க பொருந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க

என்னன்னா இப்போ வந்து நீங்க மீடியா தான் முக்கியதுன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு விஷய சொல்றீங்க ஆனா ஒரு ஆடியோ லன்ஸ் கூட வந்து ஒரு ஒரு மரியாதை இல்லாம தண்ணி கூட கொடுக்காம கேட்டன்சி பியரோ கூட வந்து வந்து எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டார் ஏன் சார் சார் ஒண்ணே மேடம் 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 இல்ல இல்ல அது புரியுது இது கேக்குறோம் இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு டீமா நம்ம சேரும்போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படன் பண்ணி செய்யறதுல நினைக்கிறேன் மேடம் சார் அதுக்கு தான் சார் புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த நிறைவேப்படத்தை பத்தியோம்பத்தி பேசலாம் அப்படிங்க பேசணும். Thank you. நன்றி uh, நன்றி and uh, that was the last question or photo opportunity with the team. So